அண்ணன் தம்பி என்று உறவாடக்கூட முடியாத அளவுக்கு மிக மோசமான சகோதரத்துவம் இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு உலகத்திலேயே இந்திய இந்து சமூக கட்டமைப்பு தான். உலகத்திலேயே, உலகம் முழுவதும் இந்தியாவை தாண்டி விட்டால் பிரதர் சிஸ்டர் தான். பிரதர் சிஸ்டர் என்கிற அந்த பிரதர்ஹுட் சிஸ்டர்ஹுட் இருக்கிறது, இந்த ஃப்ரெட்டர்னிட்டி இருக்கிறது. உலகத்தில் சகோதரத்துவம் இல்லாத ஒரு சமூக அமைப்பு. இதை எவனும் பேச மாட்டேன் என்கிறான். ஏன் நீ முஸ்லீமை பற்றி பேச மாட்டேங்கிற, நீ ஏன் கிறிஸ்தவத்தை பற்றி பேச மாட்டேங்கிறான்? கிறிஸ்தவத்திலும் இஸ்லாத்திலும் சகோதரத்துவ மறுப்பு இல்லை. சகோதரத்துவத்தை மறுக்கிற ஒரே மதம் இந்து மதம் தான், சனாதன மதம் தான். அவ்வளவு மோசமான ஒரு சமூக கட்டமைப்பு இது. தேர்தலுக்காகத்தான் சேரிகளுக்கு வருகிறார்கள். ஓட்டு மட்டும் இல்லை என்று சொன்னால் சேரி பக்கம் எவனும் அடியெடுத்து வைக்க மாட்டான். அந்த சகோதரத்துவமே இருக்காது. இதெல்லாம் கம்பல்சரி, அவுட் ஆஃப் கம்பல்ஷன். இடஒதுக்கீடு மட்டும் இல்லாவிட்டால் தலித்துகளிலிருந்து ஒருவன் கூட சட்டமன்ற உறுப்பினராக முடியாது.